நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் வேப்பூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். இதில் ஒன்றாவது வார்டு, இரண்டாவது வார்டு, மூன்றாவது வார்டு மற்றும் ஒன்பதாவது வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சினைகளுக்கு மனு அளித்தனர். இதில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு உடனடியாக பட்டா பெயர் மாற்றம், மின் இணைப்பு பெயர் மாற்றம், குடும்ப அட்டை பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல், மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு அளிக்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ராமலிங்கம் ஆணையை வழங்கினர். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.